அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இப்ராஹிம் நபியும் கொழுத்த கன்றும் என்கின்ற திருக்குர்ஆனில் வருகின்ற ஒரு சம்பவத்தை பார்க்க இருக்கிறோம். இப்ராஹிம் என்றொரு இறை தூதர் இருந்தார்கள். அவர்கள் நற்பண்பு நிறைந்தவர். விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது அவருடைய விசேஷ பண்புகளில் ஒன்றாகும். ஒரு நாள் அவரது வீட்டிற்கு இரண்டு விருந்தாளிகள் வந்து சலாம் கூறினர். இப்ராஹிம் நபியும் அவர்களுக்கு பதில் சலாம் கூறி அவர்களை வரவேற்றார்கள். வந்தவர்கள் யார் எவர் என்ற எந்த அறிமுகமும் இல்லாதவர்கள். இருப்பினும் அவர்களை அன்பாக வரவேற்று இப்ராஹிம் நபி அவர்களை அரவணைத்தார்கள். தான் வளர்த்து வந்த ஒரு கொழுத்த காளைக்கன்றை அவர்களுக்காக சமைத்து அதை அவர்களுக்கு முன்னால் உண்பதற்காக வைத்தார்கள். அவர்கள் உண்ணாமல் இருந்தனர். இதனை பார்த்த இப்ராஹிம் நபிக்கு அச்சம் ஏற்பட்டது. அன்றைய காலத்தில் ஒருவரது வீட்டில் உண்டுவிட்டால் அவருக்கு உபாதை ஏதும் செய்ய மாட்டார்கள். இவர்கள் உண்ணாமல் இருப்பதை பார்த்தால் ஏதேனும் கெட்ட நோக்கத்தில் வந்திருப்பார்களோ என்ற அச்சம் ஏற்பட்டது. நீங்கள் சாப்பிட மாட்டீர்களா என்று கேட்டார் இப்ராஹிம் நபி. அதன் பின்புதான் வந்தவர்கள் மனித உருவத்தில் வந்த வானவர்கள் என்பது தெரிய வந்தது. வானவர்கள் மனித உருவத்தில் வந்தாலும் வானவர்களுடைய இயல்புடன் தான் இருப்பார்கள். வானவர்களுக்கு ஆச பாசங்களோ பசித்தாகம் என்பனவோ இல்லை. அவர்கள் உண்ணவோ பருகவோ மாட்டார்கள். பின்புதான் வானவர்கள் தாம் வந்த நோக்கத்தை தெளிவுபடுத்தினார்கள். உங்களுக்கு அறிவுமிக்க ஆண் குழந்தை ஒன்று கிடைக்கப் போகிறது என்ற நற்செய்தியை கூற வந்தோம் என்றனர். உள்ளே இருந்த இப்ராஹிம் நபியின் மனைவி அன்னை சாரா அவர்கள் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நான் கிழவி, மலடி, எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் என்ற எண்ணத்தில் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு ஆச்சரியத்தில், நானோ கிழவி, மலடி, என் கணவரும் வயோதிகர், இப்படி இருக்க எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் என்று ஆச்சரியத்துடன் வினவினார். அதற்கு வானவர்கள் அப்படித்தான் நடக்கும் என்று கூறினர். மலக்குகள் கூறிய பிரகாரம் அன்னை சாரா அவர்களுக்கு இஸ்ஹாக் என்றொரு ஆண் குழந்தை கிடைத்தது. அவருக்கு யாக்கூப் என்றொரு குழந்தையும் கிடைத்தது. அவருக்கு 12 ஆண் குழந்தைகள் கிடைத்தனர். அவர்களின் பரம்பரையினர் தான் இஸ்ரவேலர்கள் ஆவார்கள். அன்புள்ள தம்பி தங்கைகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் என்று தெரியாத விருந்தினர்களுக்கே தான் ஆசையோடு வளர்த்த கொழுத்த காளை கன்றை சமைத்து உணவு படைத்து உபசரித்துள்ளார்கள். எனவே நாமும் நம்முடைய விருந்தினர்களை உபசரித்து நம்மளுடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதுடன் அல்லாஹ்வின் அருளையும் பெற்றுக்கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.